இன்னைக்கு அமர்க்களமாக கொண்டாட போகிறாங்க. அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அவங்க சொன்ன மாதிரி நான் கலைமாமணி இல்லைங்க, அந்த எனக்கு அந்த பட்டம் இல்லை, கலைமாமணி பட்டம் இல்லை, நான் சைலஜா தான். அப்புறம் ஆரோக்கியராஜ் சார் வந்து ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும், ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் என்னை கட்டாயமாக கூப்பிடுவாங்க. நல்ல நல்ல சாங்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி பாடுறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். இன்னைக்கு உங்களையெல்லாம் இங்கே பார்க்குறச்சே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தப்புகள் பண்ணுவோம், டெஃபினட்டாக பண்ணுவோம். ஏன்னா எங்களை விட உங்களை காது வந்து ரொம்ப சூக்ஷ்மமாக இருக்கும் தப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ அதனால் நாங்கள் தப்பு பண்ணால் கொஞ்சம் மன்னிங்க. நல்லா பாடுற மாதிரி திரும்பி கைத்தட்ட, அவ்வளோதான். Thank you so much sir. Thank you Priyanka, எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
Ma'am, ஏன்னா நான் இந்த பாட்டு ரொம்ப சின்ன வயசுலேருந்தே சூப்பர் சிங்கரோட ஆடிஷன்ஸில் பாடிருக்கேன். ஸோ மேமோட சேர்ந்து பாடுறது எனக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். Thank you.
அப்போ உங்களோட உழைப்பு தெரியுது, எவ்வளோ சாதனை பண்ணால் இங்கே நிற்க முடியும்னு தெரியுது இல்லை? All the best. தேங்க்யூம்மா, thank you so much. Thank you. ஒரு லைன் சும்மா பாடுங்க சார். ரெண்டு பேரும் சேர்ந்து, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுவோம்.
Jency மேடத்தை வந்து நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணியிருந்தேன். இன்றைக்கி தான் அவங்க டைமே கொடுத்தாங்க வரேன்ட்டு. அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். கேரளாவிலேருந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கு. அவங்களுக்கு என்னோட மன வாழ்த்துக்கள், நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you so much. யாரும் குழந்தைங்களை மேலே ஆட விடாதீங்க, ரிக்வஸ்ட்டு. உயரங்கிற பிடிக்கிட்டாங்கன்னா கச்சேரி லேட் ஆகிடும்.
ஆயிரம் மலர்களே அப்படிங்கிற பாடலை S.P. Sailaja மேடமும் ஜென்சி அவங்களும் சேர்ந்து பாடினாங்க. S.P. Sailaja மேடம் தான் வந்து லீட் பண்ணாங்க. இவங்க கோரஸு அந்த மாதிரி ஜென்சி மேடம் வந்து பாடினாங்க. இந்த பைரசி காரணமாக அதை நான் மியூட் பண்ணிட்டேன், வேறு வழி கிடையாது. இல்லைன்னா அந்த வீடியோவே போட முடியாது. பட் ரொம்ப நாள் கழித்து S.P. Sailaja மேடத்தையும் ஜென்சி அவங்கள்ட்ட பார்த்ததே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். ரொம்ப அழகாக இருந்தது அவங்களுடைய ரிலேஷன்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப்பு. அப்புறம் மேடையில் வந்து புது பாடகர் மாதிரி அவங்க வந்து கூச்சப்பட்டது ஜென்சி மேடம். அப்புறம் சைலஜா மேடம் வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணி என்னோட ஹம் பண்ணிட்டாவது போங்கன்னு சொல்லிட்டு இந்த பாட்டை பாடினாங்க. இடையிலேயே வந்து கொஞ்ச நேரம் கழித்து அங்கே ஜென்சி மேடம் கிளம்பிட்டாங்க. மற்றபடி ரொம்ப அழகாக இருந்தது அவங்க ரெண்டு பேரும் வந்தது. இந்த ஏஜில் இவ்வளோ அழகான ஒரு ஸ்டேஜில் ரெண்டு பேர் குரலுமே நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ்க்கு மேலே இருக்கும் அவங்களுக்கு ஏஜ். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு கிட்டத்தட்ட இது எல்லாமே வந்து நாற்பது வருடத்துக்கு முன்னாடி நாங்கள் பாடிய பாடல். இளையராஜா அவர்களுடைய ஸ்டுடியோவில் நாங்கள் ஷேர் பண்ணிட்டு இருந்தோம். நாற்பது வருடம் கழித்தும் இவ்வளோ பெரிய க்ரௌடுக்கு முன்னாடி எங்களால் பாட முடியுதுன்னு சொல்லி அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சைலஜா மேடமும் வந்து இட இடையில ஹெல்ப் பண்ணி எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இதை பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த மார்கழி மாதம் இதோட அழகாக முடிஞ்சது. Thank you.